வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஆனி மாதத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். சூரியன் கிரகத்தினுடைய மிதுன ராசிக்குடைய பயிற்சி தான் ஆனி மாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு ஒரு தமிழ் மாதத்திற்கும் சூரியனுடைய மாற்றம் ஒரு ஒரு ராசி ராசி அடிப்படையிலும் மாறிக்கொண்டே இருக்கும். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை பன்னிரண்டு மாதங்களுக்கு தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதமாக கொடுக்கப்பட்டிருக்கிற நிலை. ஸோ இந்த அடிப்படையில் ஒரு ஒரு ஆங்கில மாதத்தின் மிடில் போர்ஷன்லையும் தமிழ் மாதம் தொடங்கக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த ஆனி மாதம் மிதுன ராசிக்கு சூரியன் மாறக்கூடிய நிலை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இது ஆங்கில மாதத்தின் அடிப்படையில் பதினைந்து ஜூன் மாதம் நடக்க இருக்கிறது. பதினைந்து ஜூன் மாதத்திலிருந்து ஜூன் நடுப்பகுதியிலிருந்து பதினைந்து ஜூலை மாதம் வரை இந்த முப்பது நாட்கள் தமிழ் மாதமாக ஆனி மாதமாக வரக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஸோ இந்த ஒரு அடிப்படையில் நம்ம இந்த பதிவில் முதல் இரண்டு ராசிகளுக்கு பார்க்கலாம். ஒரு ஒரு பதிவிலும் இரண்டு இரண்டு ராசிகளுக்கு பலன்களை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த பதிவை நான் தொடங்குகிறேன். இந்த ஆனி மாதத்தில் சூரியன் கிரகம் இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசியிலேயே ஒரு முக்கியமான இணைவாக அந்த வீட்டிற்குடைய புதனும் அங்கே இணைந்திருக்கிறார். சுக்கிரன் கிரகமும் அங்கே இணைந்திருக்கிறார். புதனுக்கு ரொம்ப அற்புதமான நட்பு பாராட்டக்கூடிய சுக்கிரன் கிரகம், மகாலட்சுமி மகாவிஷ்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் மகாலட்சுமி சமேத மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் எப்பொழுதும் எந்த ஜாதகத்தில் இணைந்திருந்தாலும் அது ஒரு பெரிய விசேஷம். இவர்கள் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகம் இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தாயார் சமேத பெருமாளை வழி வழிபாடு செய்தால் உடனடியாக இவர்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே காலச்சக்கரத்தின் அடிப்படையில் மூன்றாம் வீடாகிய மிதுனத்தில் புதன் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அங்கு இணைந்திருக்கிறார்கள். ராஜகிரகமும் சூரியனாக அங்கு இணைந்திருக்கிறார். ஸோ இப்பொழுது இந்த பதிவில் மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷத்திற்கு இவங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த மாதம் ஆனி மாதம் இருக்கிறது. இவங்களுடைய முக்கியமான ஆனி மாதத்தினுடைய மாற்றமாகிய சூரியன் முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். கோச்சாரத்தில் மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பது மிகுந்த நன்மை. ஐந்து குடையவர் மூன்றில் இருக்கிறார். பூர்வீகத்திலிருந்து லாபம், எடுத்த காரியங்களுக்கு வெற்றி, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம், நல்ல தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் ஏற்றம் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஒரு ஆதாயமான காலம் அப்படின்னே சொல்லலாம். அந்த சூரியன் நிற்கக்கூடிய மிதுன ராசியின் புதனும் அங்கு ஆட்சி பெற்று இருப்பது இவங்களுடைய வாழ்க்கை துணையையும் தனஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய சுக்கிரனும் அங்கு மூன்றாம் வீடாகிய மிதுனத்தில் இருப்பது இவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான ஒரு ஆனி மாதத்தின் பலன்களை இந்த ஒரு கிரகநிலை கொடுப்பது ரொம்ப அற்புதமான நல்ல நிலையாக இருக்கிறது. கடந்த பல வருடங்களாக பல மாதங்களாக தொடர்ச்சியாக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்த மேஷராசிக்கு இவங்களோட நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு கையில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்ஸ் இவங்களுக்கு இந்த ஆனி மாதம் நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ தொழில் லாபம், பூர்வீகத்தில் லாபம், பொருள் லாபம், எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி, வருமான உயர்வு, வீடு வாகனம் எல்லாம் வாங்கி மகிழணும் அப்படின்னு ரொம்ப நாள் பிளான்ஸ் இவங்களுக்கு இருந்ததுன்னா இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் முயற்சிகள் எல்லாம் ஈடேறக்கூடிய அற்புதமான நல்ல நிலை. மூன்றிலும் பலமான நிலை, பதினொன்று என்று சொல்லக்கூடிய எண்ணங்களை ஈடேறக்கூடிய அந்த லாபஸ்தானத்தில் சனி கிரகம் கும்பத்தில் ஆட்சியாக இருப்பது ரொம்ப பிரமாதமான இவங்க முயற்சிகளுக்கு, இவங்க ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு தேவைப்பட்ட தனத்தை இந்த சனியும் அந்த சனி நின்ற சாரத்திற்குடைய குருவும் தனஸ்தானத்தில் அமர்ந்த குருவாக கொடுப்பார். முக்கியமாக தந்தை வழி ஆதாயம் அதிகமாக நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பலனாக இருக்கிறது. வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், வீடு மாறக்கூடிய நல்ல நிலை, இருப்பதை விட அதிகமான ஒரு ஒரு பெரிய வீட்டிற்கு இவங்க செல்லக்கூடிய நிலை, அதே போல வாகனத்திற்கும் இவங்களுக்கு நடக்கக்கூடிய நிலை. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கல்யாணத்தில் இருந்த திருமண தடை நீங்கும். நீண்ட நாட்கள் திருமணத்திற்கு தடையாக இருந்த மேஷராசி நண்பர்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய நல்ல நிலை. வரன்கள் உங்களுக்கு தேடி வரும். நீங்க தேடி போனாலும் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. குழந்தைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகளுடைய வாழ்வில் நினைத்தது அச்சீவ் பண்ணக்கூடிய நிலை. நீண்ட நாட்களாக அவங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள், அவர்களுடைய ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய நல்ல நிலை. இரண்டு குழந்தைகள் வகையில் இந்த பலன் அவங்களுக்கு மேஷ ராசிக்கு அப்ளை ஆகும். வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஏற்றமான காலகட்டம். திடீர் வெளிநாட்டு பிரயாணம் மேஷராசிக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதை வந்து ஒரு கலோக்கியல் லாங்குவேஜ்ல வேற லெவல் மாற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். அற்புதமான வேற லெவல் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆனி மாதம் மேஷ ராசிக்கு. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இவர்களுடைய ராசி மேலேயே ஒரு அதிகமான ஒரு ஒரு பழுவான ஒரு ஒரு பெரிய பாரமாக இருந்த கிரக நிலைகள் எல்லாமே மாறி இந்த ஆனி மாதம் தொடங்கக்கூடிய நாளில் அனைத்து கிரகங்களும் அடுத்த வீடாகிய மிதுனத்திற்கு நகர்ந்துவிட்ட நிலை. இது ஒரு நல்ல நிலை. ஏனென்றால் ரிஷபத்திற்கும் அந்த இரண்டாம் வீடாகிய மிதுனம் ஒரு பாசிட்டிவான ப்ராக்ரஸிவை ப்ராக்ரஸிவான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வீடு. ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே இருந்து ஒரு தொல்லைப்படுத்திக் கொண்டிருந்த நிலையை தாண்டி இரண்டாம் வீட்டிற்கு செல்வது நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடு கொடுத்த புதனும் அங்கு ஆட்சி பெறுவது இவர்களுக்கு பொருளாதாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே தடைப்பட்டிருந்தால் அதெல்லாமே இவங்களுக்கு நல்ல ஒரு பொருள் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. முக்கியமாக குடும்பத்தில் சண்டைகள் குறையும், கணவன் மனைவி இடையே இருந்த வாக்குவாதங்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி ஆதாயம் இவர்களுக்கு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இடமாற்றம் சிலருக்கு நினைத்தபடி அடைவதற்குடைய அற்புதமான ஒரு நல்ல நிலை. திருமண விஷயங்களிலும் இவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அற்புதமான ஒரு நல்ல நிலை இவர்களுக்கு. பணியில் உள்ள ஸ்ட்ரெஸ் குழப்பங்கள் எல்லாமே தீரும். இவ்வளவு நாட்களாக இவங்களுடைய ரிஷபத்திலேயே அமர்ந்திருந்த அதிகமான கிரகங்கள், முக்கியமாக குரு அந்த வீட்டில் அஷ்டமாதிபதியாக இருந்து, அஷ்டமாதிபதி ஜென்மகுருவாக இருந்து ரிஷபத்திற்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் அங்கு பலமாக இருக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த ரிஷப ராசி. வேலை பளு ஒரு புறம் இவங்களுக்கு சனியினுடைய பத்தாம் வீட்டு பலத்தினால் அந்த சனி வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் மறைமுகமாக குருவை கை காட்டி அந்த நிலை பார்த்தீங்கன்னா வேலையில திடீர் திடீர்னு ஒரு வேலை இவங்க எதிர்பாராத நிலையில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் இவங்களுக்கு வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கும். ரொம்ப ஒரு எரிச்சலும் இரிட்டேஷனும் ஓவரான பணிச்சுமையான நிலையான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். இந்த ஆனி மாதம் இவங்களுக்கு இது எல்லாமே குறையக்கூடிய நல்ல நிலை, ஒரு நல்ல ஓய்வு நினைத்த பொழுது கிடைக்கக்கூடிய அளவிற்கு சுகஸ்தானத்தினுடைய தொல்லைகள் நீங்கும். நினைத்த நினைத்த பொழுது நிம்மதியாக நம்ம ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு சுகஸ்தானம் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாமே இவங்களுக்கு நல்ல வில நல்ல விதத்தில் பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பணியில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். உத்தியோகத்தில் இருந்த ஒரு இன்செக்யூரிட்டி எல்லாம் இவங்களுக்கு குறைஞ்சு வேலையில் பிரச்சனை வராது அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் மாறும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தொடர்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கை துணைக்கு மன ஆரோக்கியத்தில் ஏதாவது மன அழுத்தம் இருக்கலாம், இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் மாறி மாறி பிரச்சனைகள் வரலாம். ஸோ கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வது ரிஷப ராசிக்கு ரொம்ப முக்கியமான பலனாக இங்கே காட்டுகிறது. ஏனென்றால் ரிஷபத்திற்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை. ரிஷபமாகிய உங்களை நினைத்து கூட உங்களோட வாழ்க்கை துணை கவலைப்படலாம். நீங்களுமே நார்மலாக யார் சொன்னதையும் ரிஷபராசி கேட்க மாட்டார்கள். ஒரு ஸ்திர ராசி அப்படிங்கிறதுனால பொலைட்டாக பேசுவாங்க. ஆனா ஸ்டபனாக அவங்க சொன்னதையே அவங்க தன்னுடைய விஷயத்தில் பிடிவாதத்தை காட்டக்கூடிய குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஸோ இது வந்து ரிஷபத்தினுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு தொடர்ச்சியான மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு கிரகமும் இவங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு அஷ்டமஸ்தானத்தினுடைய ஒரு பலத்தோடு அந்த ரேவதி நட்சத்திரத்தில் ராகு இருப்பது வாழ்க்கை துணைக்கு மன உளைச்சல், தேவையில்லாத கவலைகள், எதிர்கால குழப்பங்கள், பயங்கள் எல்லாமே இருந்திருக்கலாம். அவங்களுடைய ஆரோக்கியமும் அவ்வப்பொழுது செட்பேக்ஸை கொடுத்து கொண்டிருந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை கான்ஸ்டன்டாக நமக்கு உடல் ஆரோக்கியம் பிரச்சனை வந்துருமோ, நம்ம ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒய்ஃப், கணவருக்கு இல்லை மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் பிரச்சனை வருமோ இப்படிங்கிற கவலை இருக்கலாம். குழந்தைகளை பற்றி கவலையாக இருக்கலாம்.
ரிஷபமாகிய நண்பர்கள் இவங்க பணியில் ஏதோ பிஸியாக இருப்பதனால் குழந்தைகளை பற்றிய கவலைகள் இவங்க மேலோட்டமாக மறந்திருந்தாலும் வாழ்க்கை துணை இவங்க இந்த மாதிரியான மனக்கவலைகளால் உள்ளூர் அவங்களுக்கு மன அழுத்தம், உடல் ஆரோக்கிய பிரச்சனை இதெல்லாம் அவங்களுக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஸோ நீங்க ரிஷபமாகிய நண்பர்கள் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவர்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தொடர்ந்து இந்த காலகட்டத்தில் நீங்க காட்ட வேண்டும். உங்களுக்கும் கடு கடுமையான பணிச்சுமை தொடர்ச்சியாக இருப்பதற்குரிய ஒரு காலநிலையாக இருக்கிறது. ஆனால் நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த அற்புதமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பொருளாதார வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்வது ரிஷபத்திற்கும் அற்புதமான நன்மை அளிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி ரொம்ப அற்புதமான கேந்திர பலத்துடன் ஒரு சசமகா யோகத்தில் இருப்பது ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொன்னாலும் ரிஷபமாகிய நண்பர்கள் உணரக்கூடியது என்ன அப்படின்னா, யோகம்னு சொல்றாங்க, ஆனா நம்ம வந்து இங்க ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு டெய்லி நம்ம ரொம்ப கடுமையான பணிச்சுமையில் இருக்கோமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் பணிச்சுமை இருந்தால்தான் அங்கே வருமானம் வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நிலை. சனி கிரகம் கொடுக்கக்கூடிய பணியை நீங்க எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சனி உங்களுக்கு ராஜயோகாதிபதி. ஸோ ரிஷபத்திற்கு ரொம்ப ஏற்றமான காலகட்டம். ஜென்மத்தில் இருந்த அந்த ஜென்ம குருவினுடைய கொட்டங்கள் எல்லாமே சற்று அடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.